நடிகர் Ravi Mohan நடிக்கும் புதிய திரைப்படத்திற்கு ப்ரோ கோட் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த படத்தின் மூலம் அவர் தயாரிப்பாளராகவும் அறிமுகமாகிறார். டிக்கிலோனா, வடக்குப்பட்டி ராமசாமி ஆகிய படங்களை இயக்கிய இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தில் நடிகர் எஸ் ஜே சூர்யா முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இவர்களுடன் நான்கு முன்னணி நடிகைகள் நடிக்க இருப்பதாகவும், அனிமல், அர்ஜுன் ரெட்டி போன்ற வெற்றி படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர் ஹர்ஷ்வர்தன் இந்த படத்திற்கு இசையமைக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகரான பாலையாவின் அகண்டா டூ படத்தின் மிரட்டலான தமிழ் டீசர் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போயப்பட்டி சீனு இயக்கத்தில் வெளியான அகண்டா படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியான தெலுங்கு படங்களில் அதிக வசூல் செய்து சாதனை படைத்திருந்த நிலையில் தற்போது அந்த படத்தின் இரண்டாம் பாகம் உருவாகி வருகிறது. இந்த படம் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் அகண்டா டூ படத்தின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi T V Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.